வணக்கம் எல்லோருக்கும். இன்றைய வீடியோவில் நாங்கள் அவசியம் தெரிந்து வைத்திருக்க வேண்டிய முக்கியமான நான்கு தகவல்களை பற்றி பார்க்க போகிறோம். அதில் இரண்டு தகவல்கள் வந்து யூகேல வசிக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு, பெற்றோர்கள் அவசியம் தெரிந்து வைத்திருக்க வேண்டிய தகவல்கள் இவை. குறிப்பாக உங்களுடைய பிள்ளைகளுடைய பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட தகவல்கள். எனவே வாங்க வீடியோக்குள்ள போகலாம், அனைத்து தகவல்களையும் தெரிந்து கொள்ளலாம். TAMIL ADIYAN U K YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருக வர அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது TAMIL ADIYAN U K YouTube channel. எங்களுடைய சேனல் புதியதொரு சேனல் என்பதால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். அத்துடன் சேனலுக்கு புதிதாக வந்திருக்கக்கூடிய உறவுகள் உங்களுக்கு நேரம் இருக்கும் போது பழைய வீடியோக்களையும் தட்டி பாருங்கள். அங்கேயும் உங்களுக்கு பயன்படக்கூடிய ஏராளமான தகவல்கள் இருக்கின்றன. முதல்ல வந்து வெதரோட ஆரம்பிப்போம். யூகே பொறுத்த வரைக்கும் அடுத்து வரும் ரெண்டு கிழமைக்கு நல்ல செய்தி இல்லை வெதர் பக்கத்துல இருந்து. ஏனென்று சொன்னால் வெதர் வந்து நாளுக்கு நாள் மோசமாகி கொண்டு தான் போகுது. நாங்கள் வந்து இப்போ ஸ்ப்ரிங்கில் இருக்கிறோமா அல்லது விண்டரில் இருக்கிறோமாண்டே டவுட்டாக இருக்குது. ஏனென்று சொன்னால் அந்த அளவுக்கு வந்து குளிராயும் இருக்குது, மழையாகவும் இருக்குது. அதே தான் இப்போ தொடரவும் போது அடுத்தடுத்த நாட்களில் குறிப்பாக வந்து மே மாதத்தினுடைய முதல் வாரத்தில் வந்து மழையும் இடி மின்னலுமாக இருக்குமாம். வெயில காண்றதே அரிதாக இருக்குமாம். மே மாதம் ஏழாம் தேதி எட்டாம் தேதி வரைக்கும் இதே வெதர் தானா தொடர்ந்து இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே இந்த நாட்களில் நீங்கள் எங்கேயாவது வெளியில போகிற ஐடியா இருந்தால், எதுக்காவது பிளான் பண்ணியிருந்தா அதுக்கேற்ற தயார்படுத்தலோட போங்கோ. ஏனென்று சொன்னால் நல்ல வெதரை வந்து எதிர்பார்க்க முடியல, மழையும் இடி மின்னலுமாகத்தானாம் இருக்குமாம். எனவே ஏப்ரல் மாத கடைசியில மே மாசத்தினுடைய முதல் வாரத்துல இந்த மாதிரி வெதர் இருக்கிறது வந்து கொஞ்சம் சலிப்பாத்தான் இருக்குது. இருந்தாலும் ஒன்றுமே செய்ய முடியாது, எங்களால் இயற்கையை மாற்ற முடியாது. பெருசா நீங்க நல்ல வெதரை எதிர்பார்க்க கூடாது. சின்ன பிள்ளைகளை வந்து அதிகம் பாதிக்கக்கூடிய இரண்டு விதமான வருத்தங்கள், கண்டிஷன்ஸ் வந்து அதிகரித்து கொண்டு போகுது என்று சொல்லி ஒரு புதிய ரிசர்ச்சில் சொல்லப்பட்டிருக்கு. யூகேல வந்து இந்த வருத்தங்களால் பாதிக்கப்படுற பிள்ளைகளுடைய எண்ணிக்கை வந்து அதிகரித்து கொண்டே போதாம். அதாவது ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டளவில் வந்து யூகேல ஒரு மில்லியன் பிள்ளைகள், அதாவது பத்து லட்சம் சிறுவர்கள் வந்து சிறுவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற அந்த நோய்க்கான உதவித்தொகையை வந்து எடுப்பார்களாம். அந்த நிதி உதவியை சொல்றது டிஎல்ஏ என்று சொல்லி, அதாவது டிசபிலிட்டி லிவிங் அலவன்ஸ் என்று சொல்றது. அந்த டிஎல்ஏ நிதியை வந்து ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டளவில் வந்து பத்து லட்சம் சிறுவர்கள் வந்து யூகேலேருந்து எடுப்பார்களாம். சிறுவர்களை பாதிக்கிற அந்த இரண்டு விதமான நோய்கள் வந்து அதிகரித்து கொண்டே போதாம். ஒன்று வந்து உங்களுக்கு தெரியும் ஓட்டிசம். ஓட்டிசத்தால் பாதிக்கப்படுறார்கள் எண்ணிக்கை வந்து நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போதாம். சின்ன பிள்ளைகளோட எண்ணிக்கை வந்து நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போதாம். அதே மாதிரி இன்னும் ஒரு விதமான கண்டிஷன்ஸ் இருக்குது, இன்னும் ஒரு விதமான ஒரு நோய் ஒன்று இருக்குது. அதை சொல்றது ஏடிஹெச்டி என்று சொல்லி. அது என்ன ஏடிஹெச்டி என்று சொன்னா attention deficit hyper activity disorder, இதைத்தான் சொல்றது ஏடிஹெச்டி என்று சொல்லி. இது ஒரு வகையான கண்டிஷன்ஸ், இது ஒரு வகையான நோய். இதனால பாதிக்கப்படுற சிறுவர்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகரித்து கொண்டே போதாம் நாளுக்கு நாள். ஸோ இது ஒரு சோகமான செய்தி தான். பிள்ளைகளுக்கு இந்த மாதிரியான கண்டிஷன்ஸ் வந்து நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு போறது, அல்லது புதிதாக பிறக்க இருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த மாதிரியான வருத்தங்கள் வரக்கூடும் என்று சொல்லி எதிர்ப்பு கூறப்பட்டிருக்கிறதும் வந்து ஒரு விதமான ஒரு கவலையான செய்தி தான். இருந்தாலுமே கூட எதுவுமே எங்களுடைய கையில இல்லை, எல்லாமே இயற்கையினுடைய கையில தான் இருக்குது. இருந்தாலும் நல்லதே நடக்கும் என்று சொல்லி எதிர்பார்ப்போம்.
அடுத்தது யூகே அரசாங்க தரப்பில் இருந்து யூகேல இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு இரண்டு விதமான முக்கிய அறிவித்தல்கள், முக்கிய எச்சரிக்கைகள் என்று கூட நாங்கள் சொல்லலாம். முக்கியமான ரெண்டு செய்திகள் வந்திருக்குது யூகே அரசாங்கத்திடமிருந்து பெற்றோருக்கு. அதாவது பெற்றோர்களாகிய நீங்கள் பாடசாலைக்கு செல்லக்கூடிய உங்களுடைய பிள்ளைகளிடம் ஒரு முக்கியமான விஷயத்தை கேட்டு மேக் ஷூர் பண்ண சொல்லி அரசாங்கம் சொல்லியிருக்கு. அது என்னென்னு சொன்னா, பாடசாலையினுடைய செக்யூரிட்டி சிஸ்டம் பற்றி உங்களுடைய பிள்ளைகளுக்கு எந்த அளவுக்கு தெரியும், முழுமையாக தெரியுமா, அதை பற்றி அவர்கள் அறிந்து வைத்திருக்கிறார்களா, இது போன்ற விஷயங்களை வந்து பெற்றோர்களாகிய நீங்கள் பிள்ளைகள்கிட்ட கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. அதை மேக் ஷூர் பண்ணி வைக்க சொல்லி அரசாங்க தரப்பிலிருந்து சொல்லப்படுது. என்னென்னு சொன்னா, நிறைய பாடசாலைகளில் வந்து பாதுகாப்பு சிஸ்டங்கள் இருக்கு, அதாவது செக்யூரிட்டி ப்ரோட்டோகால்ஸ் இருக்குது. ஆனால் ஒவ்வொரு பாடசாலைக்கும் ஒவ்வொரு விதமான அரேஞ்ச்மெண்ட்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த வாரம் வந்து வேல்ஸில் இருக்கிற ஒரு பள்ளிக்கூடத்தில் வந்து ஒரு டீனேஜ் வயசு கேர்ள் வந்து தன்னுடைய டீச்சர்ஸ் மாருக்கு கத்தியால குத்தி ஒரு மாணவனுக்கு கத்தியால குத்தின செய்தி வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் கூட அந்த வீடியோ ஒன்று மேக் பண்ணி போட்டிருந்தேன். நான் இந்த சம்பவத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த பாடசாலையில் அந்த குறிக்கப்பட்ட அந்த அம்மன் பாடசாலையில் வந்து இருக்கக்கூடிய அந்த செக்யூரிட்டி சிஸ்டம் வந்து கோட் ரெட் என்று சொல்லி சொல்லப்படுது. கோட் ரெட்ன்றது அந்த பாடசாலையில் புழங்கப்படுற ஒரு செக்யூரிட்டி புரோட்டோகால். அப்போ அந்த டீனேஜ் கேர்ள் வந்து தன்னுடைய டீச்சர்ஸுக்கு வந்து கத்தியால குத்தி இந்த மோசமான சம்பவம் நடந்து கொண்டிருக்கக்குள்ள வந்து அந்த கோட் ரெட் வந்து அலாம் வந்து அடிச்சிருக்குது. அப்படி அலாம் அடிக்கும் போது அந்த பள்ளிக்கூடத்துல இருந்த அரைவாசிக்கு மேற்பட்ட பிள்ளைகளுக்கு தெரியாதாம் இந்த அலாம் ஏன் அடிக்குதுன்னு சொல்லி. மற்ற மற்ற வகுப்புகள் இருந்த பிள்ளைகளுக்கு எதுவுமே தெரியாதாம். பிள்ளைகளுக்கு வந்து அந்த அலாம் சம்பந்தமான அறிவுறுத்தல் வந்து கொடுக்கப்படலை. அதனால வந்து பள்ளிக்கூடத்துல படிச்சு கொண்டு வந்து அரைவாசிக்கு மேற்பட்ட பிள்ளைகளுக்கு தெரியாது இந்த அலாம் ஏன் அடிக்குதுன்னு சொல்லி. எனவே வந்து பெற்றோர்களாகிய உங்கள்கிட்ட வந்து அரசாங்கம் கேட்டிருக்குது, தயவு செய்து உங்களுடைய பிள்ளைகளோட கதைச்சு மேக் ஷூர் பண்ணுங்க, பிள்ளைகளுக்கு வந்து பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய எல்லா செக்யூரிட்டி சிஸ்டம் வந்து தெரியுமான்னு சொல்லி. ஒரு அலாம் அடிச்சா அந்த அலாம் எதுக்கு அடிக்குது, என்ன செய்யணும், அந்த அலாம் அடிக்கும் போது பிள்ளைகள் வந்து எப்படி நடந்து கொள்ளணும், எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, பனிக்காகாமல் எப்படி நடந்து கொள்ளணும், இது மாதிரியான விஷயங்கள் வந்து டீச்சர்ஸ் மாதிரி சொல்லி கொடுப்பினோம். இருந்தாலுமே கூட உங்களுடைய பிள்ளைகளுக்கு தெரிஞ்சிருக்கான்றதை நீங்க கேட்டிருக்கா மேக் ஷூர் பண்ணுங்க. யூகேயை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஸ்கூல்லையும் வந்து ஒவ்வொரு விதமான செக்யூரிட்டி புரோட்டோகால் இருக்கும். இருந்தாலுமே கூட எல்லா பாடசாலைகள்லையும் பொதுவாக பின்பற்றப்படுற ஒரு ப்ரொசீஜர் இருக்கு. அந்த ப்ரொசீஜரை சொல்றது க்ளோஸ் ப்ரொசீஜர் என்று சொல்லி. அதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த க்ளோஸ் என்ற வார்த்தையில வந்து சிக்கு ஒரு அர்த்தம், எல்லுக்கு ஒரு அர்த்தம், ஓக்கு ஒரு அர்த்தம் என்று சொல்லி ஒவ்வொரு விதமான அர்த்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை படிச்சு அதுல சொல்லப்பட்டிருக்கிற முறைப்படி பிள்ளைகள் வந்து நடந்து கொள்ளணும் என்று சொல்லி சொல்லப்படுது. ஸோ இதுல ஸ்க்ரீன்ல வந்து முன்னுக்கு போடுறேன் க்ளோஸ் என்று சொன்னா என்னன்னு சொல்லி இதை நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு காட்டி விளங்கப்படுத்துங்க. என்னென்ன விஷயங்களை வந்து உங்களுடைய பிள்ளைகள் வந்து பாடசாலையில வந்து இமர்ஜென்சி டைம்ல வந்து கடைபிடிக்கணும் என்று சொல்லி. அடுத்த தகவலும் பிள்ளைகளுடைய பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட தகவல் தான். ஏன்னு சொன்னால் இப்போ யூகே பொறுத்த வரைக்கும் என்ன இன்சிடென்ட் எப்போ நடக்கும்னு எங்களால் கண்டுபிடிக்க முடியல. யார் எதுக்காக தாக்குதல் நடத்துவினோம், எதுக்காக கத்தியால குத்தினோம்ன்றதே தெரியாமல் இருக்குது. தனியாக வந்து பயங்கரவாத தாக்குதல் மட்டும்தான் நடக்கும் என்று எங்களால் சொல்ல முடியாது. ஆனால் வேற வேற காரணங்களுக்காக இது மாதிரியான தாக்குதல் சம்பவங்கள் வந்து தொடர்ந்து நடந்து தான் இருக்குது. எனவே எங்களுடைய பிள்ளைகளை வந்து நாங்கள் பத்திரமாக பாதுகாக்கணும். அதுக்காக வந்து யூகே போலீஸில் இருக்கக்கூடிய கிரிமினாலஜி ஸ்பெஷலிஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு லேடி போலீஸ் ஆஃபீஸர் வந்து அரசாங்கத்துக்கு வந்து ஒரு ஆலோசனை என்று சொல்லியிருக்கார். அந்த ஆலோசனை வந்து ஒரு முக்கியமான ஆலோசனை, ஒரு முக்கியமான ஐடியா. அதை நாங்கள் தெரிஞ்சு வச்சுக்கொள்றது அவசியம். அவ என்ன சஜஸ்ட் பண்ணிக்கிறான்னு சொன்னா, ஒவ்வொரு ஃபேமிலியுமே வந்து தங்களுடைய ஃபேமிலிக்குன்னு சொல்லி ஒரு இண்டிவிஜுவல் கோட் ஒன்று வச்சிருக்கணுமாம், ஃபேமிலி கோட் என்று சொல்லி. அதாவது ஒரு ஃபேமிலியில் இருக்கக்கூடிய பெற்றோருக்கு, அம்மா அப்பாக்கும் பிள்ளைகளுக்கு மட்டுமே தெரியக்கூடிய ஒரு ஃபேமிலி கோட் ஒன்றை கிரியேட் பண்ணி வச்சுக்கொள்ளணுமாம். அந்த ஃபேமிலி கோட் வந்து எல்லா பிள்ளைகளுக்கும் வந்து நல்ல வடிவாக தெரிஞ்சிருக்கணுமாம். இமர்ஜென்சியான சுச்சுவேஷனில் வந்து அந்த ஃபேமிலி கோட்டை வந்து பிள்ளைகள் யூஸ் பண்ணுறதுக்கு. எப்படின்னு சொன்னால், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய பிள்ளைகள் வந்து பாடசாலை முடிஞ்சு தனியாக நடந்து வருவினம், அல்லது பஸ் கோலில் வந்து வெயிட் பண்ணி கொண்டிருப்பினம் பஸ்ஸுக்காக, அப்புறம் பஸ்ஸில் ஏறி வீட்டை வருவினம். சில பிள்ளைகள் வந்து பள்ளிக்கூடம் வந்து பக்கத்திலே இருந்தால் ஒரு குறிப்பிட்ட ஒழுங்கைகளால் நடந்து வருவினம். ஸோ இந்த மாதிரியான பல சந்தர்ப்பங்களை வந்து எங்களுடைய பிள்ளைகள் வந்து பேரண்ட்ஸ்ல இருந்து விலகி இருக்கணும். இந்த டைமில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் வந்து எங்களுடைய கண்ட்ரோலுக்கு இருக்க மாட்டினோம், அதாவது எங்களுடைய அந்த ஒரு கண்காணிப்புக்குள்ள இருக்க மாட்டினோம். இப்படியான சந்தர்ப்பங்களை தான் மூன்றாம் நபர்கள் வந்து பயன்படுத்தி கொள்வினோம். அதாவது இந்த குற்றங்களை ஈடுபடுற மூன்றாம் நபர்கள் வந்து பயன்படுத்துறது. எனவே எங்களுடைய பிள்ளைகளை வந்து அப்ரோச் பண்ணி யாராவது தேர்ட் பர்சன் வந்து கதைக்க முற்பட்டாலோ ஏதாவது சொல்ல முற்பட்டாலோ, உங்களுடைய அம்மா அப்பா சொல்லிவிட்டவே, அப்பா தான் சொல்லிவிட்டவர், அம்மா தான் சொல்லிவிட்டவான்னு சொல்லி ஏதாவது சொல்ல முற்பட்டாலோ பிள்ளைகள் வந்து உடனடியாக அந்த நபர்கிட்ட வந்து ஃபேமிலி கோட்டை கேட்கணும். அம்மா அப்பா உண்மையிலேயே சொல்லிவிட்டு இருந்தால் அந்த ஃபேமிலி கோட்டை சேர்த்து தான் சொல்லிவிட்டிருப்பினோம். எனவே ஃபேமிலி கோட்டை சொல்லுங்கன்னு சொல்லும் போது அவர் ஃபேமிலி கோட்டை சொல்லாத போது அவர் ஃபேமிலி கோட்டை வந்து சரியாக சொல்லலைன்னு சொன்னால் பிள்ளைகளுக்கு தெரிய வரும், இவர் ஒரு ரோங்கான பர்சன், இவர் சொல்றது பொய் என்று சொல்லி பிள்ளைகள் வந்து அலர்ட் ஆவினம். ஸோ இந்த மாதிரியான பல சந்தர்ப்பங்களில் வந்து இந்த ஃபேமிலி கோட்டுன்றது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எங்களுடைய பிள்ளைகளை வந்து ஆபத்துகளிலிருந்து பாதுகாக்கிறதுக்கு இது பெரிய ஒரு உதவியாக இருக்கும். எனவே யூகேல இருக்கக்கூடிய எல்லா தமிழ் ஃபேமிலிஸும் வந்து தங்களுடைய ஃபேமிலிக்குன்னு சொல்லி ஒரு ஃபேமிலி கோட்டை உருவாக்கி பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் மட்டுமே தெரியக்கூடிய மாதிரி அதை ப்ராக்டிஸ் பண்ணி வச்சிருந்தீங்கன்னு சொன்னால் எனி எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் வந்து அந்த ஃபேமிலி கோட்டை யூஸ் பண்ணி பாதுகாப்பாக இருக்க முடியும். ஸோ இது மாதிரியான ப்ரொசீஜர்ஸை ஃபாலோ பண்ணி எங்களுடைய பிள்ளைகளை பாதுகாக்கிறது எங்களுடைய கடமை. நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் தகவல்கள். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிரயோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். இது போன்ற தகவல்களை நாள்தோறும் தெரிந்து கொள்ள TAMIL ADIYAN U K YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.